நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஹசரா ராமச்சந்திரா டெம்பிள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இந்த மாதிரியான புடைப்பு சிற்பங்கள் நிறையா இருக்கும். ராமாயணம் தொடர்பான புடைப்பு சிற்பங்கள் இருக்கும். நடன மங்கைகள் வந்து நாட்டியத்திறனை வெளிப்படுத்துகிற மாதிரி சிற்பங்கள் நிறையா இருக்கும். அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஸ்டெப்ஸோட ஒரு மண்டபம் இருக்கும். இந்த மண்டபத்தோட லெஃப்ட் சைடில் பாதி எழுதியிருக்கிறாங்க, பாதி எழுதாமல் விட்ட கல்வெட்டு தெரியுதா? பாதி எழுதியிருக்காங்க, பாதி எழுதாமல் உள்ள விட்ட கல்வெட்டு. உள்ளே போனோம் அப்படின்னா மடத்துக்கு நடுவில் வெளிச்சம் வர்றதுக்காக அழகாக பண்ணியிருப்பாங்க. மேலே பூதவாரிகள். இந்த மடம் உள்ள வெளிச்சம் வர்றதுக்காக அழகாக பண்ணியிருப்பாங்க. ஒரு அமைப்பு இருக்கும். மேலே பாருங்கள். நான் வந்து இப்போ இந்த மண்டபத்தோட சென்டர் பாயிண்டில் நிற்கிறேன். இப்போ இந்த பில்லர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொல்லியல் துறை இந்த பில்லர் சிதிலமடைஞ்சதுனால தொல்லியல் துறை வந்து ஒரு தூண் எழுப்பி பாதுகாத்துருக்காங்க. மேலே பாருங்கள், வெளிச்சம் வர்றதுக்காக ஒரே கல்லில் ஒரு பூ டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை தாங்கிறதுக்கு புடைப்பு சிற்பங்களோட கற்களை கொடுத்து தாங்கலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். விஜயநகர பேரரசில் இது ஒரு அருமையான ஒரு இடம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ராமாயணம் தொடர்பான சிற்பங்கள் இருக்கும், புடைப்பு சிற்பங்கள் இருக்கும். அதில் குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா எதிரே தெரியுது பாருங்கள். எதிரே தெரியுதா? ராவணன் வந்து வாலி அரெஸ்ட் பண்ணிடுவார். அரசவைக்கு கூப்பிட்டு வந்து இடம் கொடுக்க மாட்டார், உட்கார இடம் கொடுக்க மாட்டார். ராவணன் வந்து மேல் இடத்துல உட்காந்துருப்பார், மேலே உட்காந்துருப்பார். வாலி வந்து கீழே நிற்பார். நீ எனக்கா இடம் தர மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமன், நான் வாலின்னு சொன்னேன், ஹனுமன் வாலி ரெண்டும் ஒன்று தான்றது என்னோட கருத்து, தவறுனா என்னை கரெக்ட் பண்ணுங்கள். ஹனுமன் என்ன பண்ணுவார், தன்னோட வாளையே சுருட்டிக்கிட்டு ஒரு நாற்காலி அமைப்பாக கொண்டு வந்து மேலே உட்காருவார் இல்லையா, ராவணனோட ஹைட்டில் உட்காருவார். அந்த அமைப்பு அங்கே வட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். எப்படி அருமையாக பண்ணியிருக்காங்களா? இதை சுற்றி நிறைய அந்த சிற்பங்கள் தான் இருக்கும். இதை நான் அப்படியே ஒரு வாக் அரவுண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா விஜயநகர பேரரசு, அதாவது முன்னாள் விஜயநகர பேரரசோட தலைமையிடம் கர்நாடக மாநிலம் ஹம்பியில் இருக்குது.